ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு தனியார் வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து எந்த மாவட்ட மக்களுக்கான, கோயம்புத்தூர் மாவட்ட மக்களுக்காக நடக்குது. யார் ஆர்கனைசர்னா District Employment and Career Guidance Centre. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 200க்கும் மேற்பட்ட தனியார் வேலைவாய்ப்பு கம்பெனி வந்து கலந்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. காலையில் 8 மணிலேருந்து 3 மணி வரை நடக்குது. இதுக்கு வந்து அனுமதி வந்து இலவசம். இதில் வந்து 8th standard தேர்ச்சியிலேருந்து எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து எவ்வித கட்டணமும் தேவையில்லை. ஓகேவா? முன்பதிவு வந்து கட்டாயமாக பண்ணியிருக்கணும். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாலே நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். எங்கே வச்சு நடக்குன்னா, ஹிந்துஸ்தான் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து அவினாசி ரோடு, கோயம்புத்தூர். லேண்ட்மார்க் வந்து நவஇந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்னா அசிஸ்டண்ட்டோட மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி உங்களோட கோரிஸ் அல்லது டவுட்டை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை கம்பெனி வருதுன்னா அரௌண்டு 151 கம்பெனி வருது. 15,000லேருந்து 25,000 வரை சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்ளை பண்ணாலே, அப்ளை பண்ணி அங்கே கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடச்சிரும். ஓகேவா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எனக்கு இந்த ஒரு சின்ன சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். Thank you guys.